சார்ந்த தலைவர்களுக்கும் செயலாளர்களுக்கும் பத்திரிகையாளர்களுக்கும் காவல்துறையவர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த தகுதி தேர்வு கடந்து வந்த பாதை அதை தெரிவிக்க இது ஒரு வாய்ப்பாக கருதி கூற கடமைப்பட்டுள்ளேன். ஆரம்ப கட்டத்தில் 2004 சீனியாரிட்டி அந்த மெத்தடில் தான் டீச்சர்ஸ் அப்பாயின்மெண்ட் பண்ணாங்க. அந்த சமயத்துல எந்த டீச்சர்ஸுமே தகுதி தேர்வுன்னு ஒன்று வைக்கவே கிடையாது. ஒரு டிகிரி பாஸ் பண்ணா போதும், இல்ல குவாலிஃபைடு அந்த தொழிற்கல்வி படிச்சா போதும், அதன் அடிப்படையில் வந்து போஸ்டிங்ஸ் வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. ஆனால் இப்படி போகும் பட்சத்துல இன்னும் மாணவர்களோட தரத்தை உயர்த்த வேண்டும், மாணவர்களின் தேர்ச்சி விகிதத்தை உயர்த்த வேண்டும் என்றால் ஆசிரியருக்கு தகுதி தேர்வு வைக்க வேண்டும் அப்படின்னு 2012 ஒரு முதல் தேர்வு வைக்கிறாங்க. ஆக்சுவலா இந்த ஜிஓ எஸ்எஸ்சி ஸ்கீம்ல 2008 ஆக்ட்ல 2009 ஆர்எம்எஸ்ல கொண்டு வந்து 2012 தேர்வு வைக்கிறாங்க. முதல் முறையா அந்த தேர்வு வைக்கும் போது 0.5 0.5னா 3 லட்சம் பேர் பங்கேற்ற ஒரு எக்ஸாம்ல 0.5 தான் தேர்ச்சி அடைகிறாங்க. இந்த தகுதி தேர்வு பத்தின எந்த விழிப்புணர்வும் இல்லை, எந்த அணுகுமுறையும் இல்லை. திடீர்னு வச்சாங்க, அதனால 0.5 வந்து தான் பாஸ் பண்ணாங்க. அதனால சப்ளிமெண்டரி எக்ஸாம் ஒண்ணு அறிமுகப்படுத்துறாங்க. என்ன காரணத்துக்கு அறிமுகப்படுத்துறாங்க? ஆசிரியர்களோட தேர்ச்சி விகிதம் குறைவா இருக்கு. அங்க நாங்க ஆசிரியர்கள் நாங்க எவ்வளவு காலி பணியிடங்கள் அப்ப அறிவிச்சோம்னா 4000 காலி பணியிடம் அறிவிச்சோம். 4000 காலி பணியிடம் அறிவிச்சு வெறும் 1000 டீச்சர்ஸ் தான் அப்ப பாஸ் பண்ணாங்க. 1000த்துக்கு குறைவா தான் பண்ணாங்க. அது வந்து ரொம்ப பெரிய ஒரு மாற்றத்தை வந்து கொண்டு வந்துச்சு. ஏன் இப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மறுதேர்வு கொண்டு வராங்க. அந்த மறுதேர்வுல 10,000 போஸ்டிங்ஸை வந்து போடுறாங்க. என்ன காரணம்? ஆசிரியர்களோட தேவை உங்களுக்கு அதிகமா அப்ப இருந்துச்சு, அதனால ஜிஓவை கேன்சல் பண்றீங்க. 4000 பேர் போட்டா போதுன்னு ஒரு ஜிஓவை உங்களோட தேவைக்காக 10,000க்கும் மேற்பட்ட ஆசிரியர்களை வந்து தேர்ந்தெடுத்தீங்க. அப்ப தகுதி கேட்டீங்களா? தகுதி என்னன்னு விசாரிச்சீங்களா? மீண்டும் அதே மெத்தட தான் நீங்க ஃபாலோ பண்ணீங்க. இப்போ 2013 ஒரு எக்ஸாம் வைக்கிறோம். 2013 எக்ஸாம் வச்சுட்டு போஸ்டிங்ஸ் போடுறோம்னு சொன்னோம். போஸ்டிங்ஸ் போடல, தகுதி தேர்வோட நிப்பாட்டினாங்க. திரும்ப 2 வருஷம் கழிச்சு திரும்ப 2017 எலெக்ஷனுக்கு அப்புறம், எலெக்ஷன் முன்னாடி ஒரு மேனிபெஸ்டோல அறிவிக்கிறாங்க, இந்த மாதிரி ஆசிரியர்கள், தொடக்கப்பள்ளி ஆசிரியர்கள் 1 முதல் 5 வரை உள்ள தொடக்கப்பள்ளி ஆசிரியர்களுக்கு தகுதி தேர்வு அடிப்படையிலே நாங்க போஸ்டிங்ஸ் போட்டுருவோம், ஆல்ரெடி பாஸ் பண்ணவங்களுக்கே நாங்க போஸ்ட் பண்ணிடுவோம், எத்தனை லட்சம் பேர் பாஸ் பண்ணியிருந்தாலும் உங்களுக்கு கட்டாயமா நாங்க பணி வழங்குவோம்னு சொல்லிட்டு உத்தரவாதத்தின் அடிப்படையில தேர்தல் நடந்துச்சு. ஆட்சியில வந்தாங்க. எக்ஸப்ட் நம்ம அவங்க இவங்கன்னா சொல்ல விரும்பல, வந்தாங்க. ஆனா மீண்டும் வந்து 2017 நீங்க தகுதி தேர்வு எழுதுனாதான் பாஸ் பண்ணணும், பாஸ் பண்ணாதான் உங்களுக்கு வேலைன்னு சொல்லிட்டு ஒரு ஜிஓ பாஸ் பண்றாங்க. அதையும் எழுதி பாஸ் பண்ணணும். இந்த 2012 இருந்து இந்த 2017 வரைக்கும் 3 முறை சிலபஸ் மாறிச்சு. 3 சிலபஸும் படிக்கிறோம். நீங்க கேட்கலாம், டீச்சர் தானே படிக்கலான்னு. படிச்சுக்கிட்டே தான் இருக்கும், தேர்வு எழுதி பாஸ் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும், போஸ்டிங் போடலாம்ல.
புக்கை மட்டும் மாத்திட்டு படிச்சுட்டு ஏன் தகுதி இல்லைன்னு கேக்குறீங்க? ஒவ்வொரு புத்தகத்தையும் படிச்சு தகுதி நிரூபிச்சுக்கிட்டே இருக்கும். 2017 முடிஞ்சு திரும்ப 2019 தகுதி தேர்வு வைக்கிறாங்க. 2019லயும் புக்கு மாறுது. எத்தனை புக்கை நீங்க மாத்தினாலும் அத்தனை புக்கையும் படிச்சு தகுதி தேர்வை நிரூபிச்சுட்டே இருக்கும். எங்க தகுதியை காட்டிக்கிட்டே இருக்கும். அதுக்கு அடுத்ததான் கோவிட் வந்தது. கோவிட் சூழல்ல யாரா இருந்தாலும் மனுஷன் தான், சகிச்சுக்கிட்டு போனோம். பொருளாதாரத்தை மிகப்பெரிய ரொம்ப ரொம்ப ஒரு சுச்சுவேஷன் சொல்ல முடியாத அளவுக்கு நாங்க வந்து வலி வேதனையோட இருந்தோம். மீண்டும் ஆட்சி மாற்றம் வருது, மீண்டும் தேர்தல் அறிக்கை வருது. மீண்டும் தேர்தல் அறிக்கை 177 எண்ல 19,620 காலி பணியிடங்கள் இருக்கு. நாங்கள் தேர்தல் முடிந்து ஆட்சிக்கு வந்தால் கட்டாயமாக நாங்கள் காலி பணியிடங்களை உயர்த்துவோம். சேம் அதே எக்ஸாக்ட் யாரும் வேணாம், யாரையும் டிமாண்ட் பண்ணி சொல்ல விரும்பல. நாங்க இப்ப என்ன கேட்கிறோம்னா, 21ல ஆட்சிக்கு வந்தோம், 22 முடிஞ்சது. 22 எண்ட்ல ஒரு தகுதி தேர்வு, மீண்டும் தகுதி தேர்வு. சரி, ஓகே, தகுதி தேர்வு எழுதுனா அடுத்தது உடனே டைரக்டா போஸ்டிங் போடுவீங்களான்னு சொல்லிட்டு அந்த சமயத்துல ஒரு அறவழி முறையில அதுக்கு தகுந்த அமைச்சர்களை வந்து நாங்க சந்திச்சு கேட்கும் பொழுது, இல்ல இதுல நிறைய வழக்குகள் இருக்கு, வழக்குகள் நிறைய எண்ணிக்கையில் இருக்கிறதுனால வழக்கை ஜீரோ பண்ணணும் அப்படின்னா நியூட்ரலைஸா ஒரு விஷயத்தை நாங்க திங்க் பண்ணிட்டு இருக்கோம், நாங்க அனௌன்ஸ் பண்றோம் அப்படின்னு சொன்னாங்க. அந்த அனௌன்ஸ்மெண்ட் தான் உங்களுக்கான கிரேஸ் மார்க்ஸ். 2012 பாஸ் பண்ணீங்களா உங்களுக்கு ஒரு கிரேஸ் மார்க்ஸ். அப்படி கிரேஸ் மார்க்கோட எண்ணிக்கை வந்து 22 வரைக்கும் கிரேஸ் மார்க்கை கொடுத்துட்டு கேஸை முடிச்சுட்டு நியமன தேர்வு வைக்கிறோம். அந்த தேர்வுல நீங்க எடுத்த மார்க்கோட இந்த கிரேஸ் மார்க் ஆட் பண்ணி உங்களுக்கு கட்டாயமா முழு காலி பணியிடங்களையும் நிரப்புவோம் அப்படின்னு சொல்லி தான் இந்த தேர்வு நடத்தப்பட்டது. ஆனால் நியமன தேர்வு 2023 ஆண்டு அறிக்கையில் டிஆர்பி அறிவிக்கிற அறிவிக்கையில 6553 அப்படின்னு நிதி அமைச்சகத்துக்கிட்ட ஒப்புதல் வாங்கி தான் ஒரு பணி நியமனத்தை ஆர்என்டபிள் அறிவிக்க முடியும், ஆண்டு அறிக்கையில அறிவிக்கவே முடியும். அப்போ 23ல இருந்த நிதி சரியா இருந்துச்சு, 6053 போஸ்டிங் போடலாம்னு சொல்லுச்சு. ஆனா 2023ல தேர்வு நடத்தல, போஸ்டிங்ஸும் போடல. 2024ல மீண்டும் அடுத்த ஆண்டு அந்த ஆண்டு அறிக்கையில 1766 போஸ்டிங்ஸ் மட்டும்தான் அறிவிக்கிறாங்க. ஆல்ரெடி 2023ல நிதி ஒப்புதல் வாங்கி டிஆர்பி மூலியமா தேர்வு நடத்துறோம்னு சொல்லி தேர்வே நடத்தல. நீங்க அடுத்த ஆண்டு தேர்வு நடத்துறீங்க. என்ன நம்பிக்கையில இருந்தோம்? அடுத்த ஆண்டு தேர்வு வந்தா அந்த 6553 போஸ்டிங் போட்டு இந்த 1700 1800 அந்த ஆண்டுல இருக்கிற காலி பணியிடங்களோட சேர்த்து ஒரு 10,000 வரும்னு கனவோட இருந்தோம், கனவா மட்டுமே இருந்தோம். ஆனா 1766 போஸ்டிங் தான் அறிவிக்கிறீங்க. சரி, ஓகே, நாம ஒரு கோரிக்கை வைப்போம்னு சொல்லிட்டு அப்பயும் அமைதி வழியில அறவழியில நாங்க எங்களுக்கு தெரிஞ்ச முறையில போராடுறோம். எங்களுக்கு எந்த பொலிட்டிக்கலும் தெரியாது, பேச தெரியும், வழிகளை வெளிப்படுத்த தெரியும். அதன் அடிப்படையில ஒரு 1000 போஸ்டிங்ஸை வந்து இன்க்ரீஸ் பண்றீங்க. அப்பவும் கேட்டோம், சார் 1000 போஸ்டிங் இன்க்ரீஸ் பண்றீங்க, 25,000 டீச்சர்ஸ் நாங்க இருக்கோம், 25,000 டீச்சர்ஸ்க்கு 2700 இருக்கிறது வெறும் 10% தான்.
இது எப்படி சரியா வரும்? ஒரு 50% கூட ஒரு 12,000 15,000 வேக்கன்ட் போட்டா கூட 10-12 வருஷ கால போராட்டத்துக்கும் காத்து இருந்ததுக்கும் வலி வேதனையில் இன்னல் பட்டதுக்கும் ஈடாகும்னு நாங்க நினைச்சிருக்கோம். எங்களுக்கு ஒரு 12,000 போஸ்டிங் போடக்கூடாதான்னு சொல்லிட்டு ரிக்வஸ்டா தான் நம்ம கேட்டுட்டு இருந்தோம். சரி செய்வாங்க. எப்படி செய்வாங்க? சட்டசபையில தான் அதை அறிவிக்க முடியும். மீண்டும் நிதிநிலை அறிக்கை சரி.
ஏங்கினோம்,
ஆசிரியர் பணிக்காக ஏங்கினோம்.
பிற வேலைகளை தவிர்த்தோம்.
பிற வேலைகளை தவிர்த்தோம்.
பணத்தை முதலீடு செய்திருந்தால் லாபம் அடைந்திருப்போம். நாங்கள் படிப்பை அல்லவா முதலீடு செய்து விட்டோம். ஆசிரியர் பணி கனவில்,
ஆசிரியர் பணி கனவில்,
புத்தகங்கள் எப்பொழுதும் எங்கள் கையில். இந்த நிலை மாறுமோ?
இந்த நிலை மாறுமோ?
எங்கள் வாழ்வை மாற்றுமோ?
எங்கள் வாழ்வை மாற்றுமோ?
ஏழை மக்களுக்கு உதவும் அரசே,
ஏழை மக்களுக்கு உதவும் அரசே,
எங்களையும் சற்று திரும்பி பாருங்கள்.
எங்களையும் சற்று திரும்பி பாருங்கள்.
அனைவருக்கும் நன்றி.